கர்த்தர் இன்றைக்கு நம்மோடு கூட பேச போகிற வார்த்தையை கவனிப்போம். ஒரு விஷயத்தை மறந்துடாதீங்க, நாம் இருக்கிறது கடைசி காலம். கடைசி காலத்துக்குள்ள நாம் பிரவேசித்துக் கொண்டிருக்கோம். தேவனுடைய வருகை சமீபம். பூமியில பல மாற்றங்கள் ஏற்பட போகிறது. தேவன் தம்முடைய மகிமையை வெளிப்படுத்த போகிறார். வித்தியாசமான காரியங்கள் பூமியிலே வேக வேக வேகமாய் நடைபெற போகிறது. இந்த சூழ்நிலையில நீங்கள் எந்த அளவுக்கு தேவனுக்குள்ள உங்களை நீங்கள் ஆழப்படுத்திக் கொள்ளணும்னு கொஞ்சம் யோசித்துக் கொள்ளுங்கள். தேவன் நம்மை நடத்துகிறவர், தேவன் நமக்கு சகாயம் செய்கிறவர், தேவன் நம்மை பலப்படுத்துகிறவர், தேவன் நமக்கு சர்வத்தையும் செய்து முடிக்கிற ஆண்டவரா இருக்கிறார். அவர் நம்மை ரட்சிக்கிற தேவனா இருக்கிறார். அவர் நம்மை நடத்துகின்ற பிரபுவா இருக்கிறார். அவரை சார்ந்து அவரை நம்பிக்கொண்டு அவரை உறுதியை பற்றி பிடிக்கும் பொழுது தேவன் நம்மை கொண்டு விசேஷ காரியத்தை செய்வார். காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். காலங்கள் மிகவும் ரொம்ப அவசியமானது. நம்முடைய காலம் வசனம் சொல்லுகிறது, நாட்கள் பொல்லாததா இருக்கிறபடினால் காலத்தை பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்கள். நாட்கள் பொல்லாததா இருக்கிறது. ஆண்டவர் சொல்லுங்க, உன்னுடைய டைம் பத்திரம், உன்னுடைய டைமை சரியா பயன்படுத்துன்னு கர்த்தர் பேசி கொண்டிருக்காரு. நம்முடைய நேரத்தை விட விலையேற பெற்றது உலகத்துல வேற எதுவும் உள்ளது. உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதை எந்த அளவுக்கு நீங்கள் அபியாசப்படுத்துகிறீர்கள். மற்ற காலகட்டத்துல வாழ்ந்தவர்கள் கூட இது ஒரு பெரிய வார்த்தை இருக்காது. ஆனா கடைசி காலத்துல வாழ்கிற உங்களுக்கும் எனக்கும் இந்த நேரத்தை விட கவனமானது, நேரத்தை விட விலையேற பெற்றது வேற ஒன்றும் இல்லை. ஆண்டு வந்து உன்னுடைய ஆஸ்தி பத்திரம், உன்னுடைய அந்தஸ்து, உன்னுடைய சொத்துக்கள் பத்திரம்னு சொல்லல. அவர் சொல்லுங்க, உன்னுடைய நேரம் பத்திரம். உன் நேரத்தை ஜாகிரதையா கையாளு, உன் நேரத்தை சரியா கையாளு. தேவன் இதோ சீக்கிரத்தில் வரப்போகிறார். தேவன் இதோ எல்லாவற்றையும் மாற்றப் போகிறார். இதோ சர்வத்தையும் தேவன் நமக்காக செய்து கொடுக்க போகிறார். அவரை உறுதியாய் சார்ந்து பிடிக்கும் பொழுது, அவரை உறுதியை பற்றி பிடிக்கும் பொழுது தேவன் உங்க வாழ்க்கையை அழகாய் பார்த்து கொள்வார். கலப்பையின் மேல் கை வைத்துட்டு திரும்பி பார்க்கிற எவனும் தேவ ராஜ்யத்திற்கு பாத்திரன் அல்ல. தேவனுக்காக நிற்கணும், தேவனுக்காக சாட்சியா நாம் நிற்கணும். வசனம் சொல்லுகிறது, பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் யூதேயா, சமாரியா, கலிலேயா என்று எல்லா இடத்திலுமே தேவனுக்காக நீங்கள் சாட்சிகளாய் நிற்பீர்களாம். அப்போ சகல இடத்திலுமே தேவனுக்காக உங்களால் சாட்சியா நிற்க முடியும். எப்பொழுது? பரிசுத்தாவின் பெலன் உங்களுக்குள்ளே இருக்கும் பொழுது. அந்த பெலன் உங்களுக்குள்ளே இருக்கும். ஆவியானவர் நடத்துவார், ஆவியானவர் சகாயம் செய்வார், ஆவியானவர் உங்களுக்கு உதவி செய்வார். ஒத்தாசை உதவி எல்லாமே உங்களுக்கு பரத்திலிருந்து கொடுக்கப்படும். அதனால எது ஒன்றுக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. ஒரு விஷயத்தை நன்றாய் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், இதோ அவருடைய வருகை சமீபம். நீங்கள் நினைப்பதை விட சமீபம், நீங்கள் யோசிப்பதை விட சமீபம், நீங்கள் சிந்திப்பதை விட சமீபம். அப்போ உங்கள் உங்களை சுத்தி இருக்கிற காரியம் எல்லாவற்றை விட மிகவும் அவசியமானது தேவனுடைய வருகை. அந்த வருகைக்கு நீங்கள் ஆயத்தமாக்கிக் கொள்ளுங்கள். தேவன் உங்க வாழ்க்கையில விசேஷித்த காரியத்தை செய்வார். அவரை மாத்திரம் உறுதியை பற்றி பிடிங்கள். இன்றைக்கு தேவன் என்ன வார்த்தை பேச போகிறார், அது மூலியமாக என்ன சொல்லுகிறார், நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன காரியங்கள், அதை ஒரு விஷயம் நம்ம நோக்கி பார்ப்போம். இன்றைக்கு என்ன வார்த்தைனா, வசனம் சொல்லுகிறது, அவர் உயிர் தெழுந்து விட்டார், அவர் இங்கே இல்லை.
அதற்கு மேலாக வசனம், அவன் அவர்களை நோக்கி, பயப்படாதிருங்கள், சிலுவையில் அறையப்பட்ட நசரேயனாகிய இயேசுவை தேடுகிறீர்கள், அவர் உயிர் தெழுந்து விட்டார், அவர் இங்கே இல்லை, இதோ அவர் வைத்த இடம். அப்போ அவர் இங்கே இல்லை, அவர் உயிர் தெழுந்து விட்டார். யாரை குறித்து சொல்லுகிறது? கிறிஸ்து. கிறிஸ்து என்பவர் அவர் மரித்து போனவர் அல்ல, அவர் ஒரு மனிதனும் அல்ல. அவர் ஜீவாதிபதி, அவர் சர்வ பூமியையும் அரசாளுகிற தேவன், அவர் சல சகல ஜனங்களையும் அரசாளுகிற தேவன். அதிகாரமோ வல்லமையோ காரியங்களோ சூழ்நிலையோ ராஜாக்களோ மனிதர்களோ யாரா இருக்கணும் எல்லாவற்றையும் ஆளுகை செய்கிற சர்வாதிபதியா இருக்கிறார். அவர் சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற மகிமையின் தேவனா இருக்கிறார். அவர் பலமான காரியத்தை செய்கிறவரா இருக்கிறார். அவர் நம்மை நடத்துகிற ஜீவாதிபதியா இருக்கிறார். அவர் நம்மை நேசிக்கிறவரா இருக்கிறார். நமக்காக சர்வத்தையும் செய்கிறவரா இருக்கிறார். அவர் நமக்காக சகலவற்றையும் செய்கிற ஆண்டவரா இருக்கிறார். மகிமையின் தேவன் நம்மோடு கூட இருக்கார். அவர் பராக்கிரமம் செய்வார். அவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். எல்லாவற்றையும் செய்வார். அப்போ அவரை குறித்து சொல்லும் பொழுது வசனம் சொல்கிறது, அவர் இங்கே இல்லை, அவர் உயிர்த்தெழுந்து விட்டார். அவர் மனித ரூபத்துல வந்தாலும், மனிதர்களோடு சஞ்சரித்தாலும், மனிதர்களோடு எல்லாவற்றையும் செய்தாலும் அவர் மனிதன் அல்ல, அவர் இறைவன், அவர் கடவுள். அவர் உங்களையும் என்னையும் சிருஷ்டித்தவர், உங்களுக்காகவும் எனக்காகவும் ஜீவனை கொடுத்தவரா இருக்கிறார். அவர் ஜீவாதிபதியா இருக்கிறார். அப்போ அவர் சிலுவையில் அறைய வைத்தது எதற்காக? உங்களுக்காகவும் எனக்காகவும், நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய குறைகளுக்காக, நம்முடைய காரியத்திற்காக அவர் சிலுவையில் அறையப்பட்டாரே தவிர மற்றபடி அல்ல. அவர் சிலுவையில் அறையப்பட்டது அவருடைய குற்றத்திற்காகவோ அவருடைய குறைக்காக அல்ல, உங்களுக்காகவும் எனக்காகவும், நம்முடைய பாவங்களுக்காக. ஏன்னா எத்தனை வருஷம் நீங்க வாழ்ந்துட போகிறீர்கள்? எழுபது பலத்தின் மிகுதியால் எண்பதுன்னு வசனம் சொல்லுகிறது. அவ்வளவுதான். எழுபது இல்ல எண்பது. அதற்கப்புறம் இந்த ஜீவன் எங்கே போகும்? நீங்க யோசிக்கலாம். பூமியில இருக்கும்போது அதை பத்திலாம் ஏன் யோசிக்கணும்? ஒரு வாழ்க்கை அதை நல்லா வாழ்ந்துட்டு போயிடணும். புத்திசாலிகளாய் நடந்து கொள்ளுங்கள். நீங்கள் இன்றைக்கு உழைப்பது எதற்காக? இன்றைக்காகவா? எதிர்காலத்திற்காகத்தான் உழைக்கிறீர்கள். அப்போ அவ்வளவு நீங்கள் ஞானிகளா இருந்தா இன்றைக்கு உழைக்காதீர்கள். இன்றைய பாடு இன்றைக்கு ஓடி போயிடும், நாளைக்கு நாளைக்கு பாத்துக்கலாமே. எதுக்கு உழைக்கிறீர்கள்? எதற்கு சம்பாதிக்கிறீர்கள்? எதற்கு களஞ்சியங்களை சேர்த்து வைக்கிறீர்கள்? எதற்கு இந்த காரியங்கள் செய்க? எல்லாமே எதிர்காலத்திற்காக. எதிர்காலம்னா என்ன? வரப்போகிற காரியங்கள் தானே. வரப்போகிறதுக்காக ஏங்க யோசிக்கிறீங்க? இன்னைக்கு என்னவோ அதை மட்டும் பாருங்களேன். இப்படி சொல்ல முடியுமா? இல்ல. அவர்களை உலகம் என்னன்னு சொல்லும், முட்டாள்னு சொல்லும். எதிர்காலத்திற்காக சேர்த்து வைக்கிறவர்கள், எதிர்காலத்திற்காக பிளான் போடுறாங்க, எதிர்காலத்திற்காக இதை செய்யறது அதை செய்யறது. அவர்களை எல்லாம் என்ன சொல்வீர்கள்? புத்திசாலிகள். நீங்கள் உழைப்பதும் ஓடுவதும் அதற்காக தான். வேலைக்கு நீங்கள் போன அந்த மாசமே உங்களுக்கு சம்பளம் கொடுப்பார்களா? ஒரு மாதம் முழுக்க வேலை செய்து அந்த மாதத்தின் இறுதியிலோ அடுத்த மாதம் முதல்லையோ தான் நீங்கள் வேலை செய்ததற்கு தான் சம்பளத்தை வாங்குவீர்கள் தவிர வேலை செய்வதற்கு முன்பாக எங்கேயாவது உங்களுக்கு சம்பளம் தருகிறார்களா?
எங்கேயா தருவாங்களா? இல்ல. அப்போ முதலாவது நீங்கள் காரியத்தை செய்யணும். எதிர்காலத்திற்காக உழைக்கிறீர்கள். என்ன அஷூரன்ஸ், என்ன உறுதியா உங்களுக்கு சம்பளம் தருவாங்க? ஆனா ஒரு மாதம் முழுக்க முப்பது நாளும் எதை குறித்து யோசிக்காமல் உங்களுடைய பகல் நேரம் முழுக்க போய் நீங்கள் வேலை செய்கிறீர்கள். என்ன நம்பிக்கை? சம்பளம் தரலனா, ஏமாத்திட்டு போயிட்டாங்கன்னா, இவ்வளவு காரியங்கள் ஓடுகிறது இல்ல. ஆனா உங்களுக்கு தெரியும், ஒரு நம்பிக்கை, அவர்கள் சம்பளம் தருவார்கள், நான் ஒரு மாதம் முழுக்க வேலை செய்தா அந்த மாதத்தின் இறுதியில இல்ல அடுத்த மாசம் முதல்ல அந்த செஞ்ச வேலைக்கான பணத்தை என்னால வாங்க முடியும். அப்போ உங்களுக்கு எதுவுமே முன்பாக இல்ல, நீங்கள் எதிர்காலத்திற்காக உழைக்கிறீர்கள். இதுதானே நார்மலான ஹியூமன் நேச்சர். அப்ப ஏன் உங்கள் ஆவியை குறித்தும் ஜீவனை குறித்தும் கவலை இல்லாத ஜனங்களா இருக்கிறீர்கள்? உங்கள் ஜீவனத்தை கொஞ்சம் யோசியுங்கள். அப்படி உங்க உயிரை கொடுத்து உங்களுக்கு கவலை இல்ல, உங்களுடைய ஜீவன் ஆத்துமா ஆவியை குறித்து கவலை இல்லைன்னா எதற்கு ஹாஸ்பிட்டல், எதற்கு அங்கெல்லாம் போகிறீர்கள்? ஏதோ ஒரு வியாதி ஏதோ வந்தோடனே சரி போனா போதும் விட்டுட்டு போக வேண்டியதானே. ஏன் போகிற உயிரை பிடித்து பிடித்து வைக்கிறீர்கள்? நீங்க சாப்பிடுற மாத்திரை, நீங்க லைக் நீங்க எடுக்கிற டயட், நீங்க எடுக்கிற ஃபுட் ஐட்டம்ஸ், இதெல்லாம் ரெகுலேட் பண்றது, இதுதானே உங்களுடைய ஜீவனை காப்பாற்றி கொண்டு பராமரித்து கொண்டு உங்களுடைய வாழ்நாட்களை கொஞ்சம் நீடிக்குது. அதை குறித்து ஞானம் இல்லைன்னா அது போகட்டுமே, இருந்து என்ன செய்கிறது? இல்ல இல்ல, நீங்க அப்படியெல்லாம் யோசிக்க மாட்டீர்கள். என்ன செய்வீர்கள்? அதை பராமரிப்பீர்கள், அதை கவனித்துக் கொள்வீர்கள். உங்களுடைய ஜீவன் முக்கியம், வாழ்வு முக்கியம் இல்ல. அப்போ அந்த ஆவி ஆத்துமா இதை குறித்தெல்லாம் சிந்திக்காமல் நீங்கள் இருந்தால் எப்படி? அதுதான் நமக்கு மிகவும் அவசியமானது. நீங்கள் சுற்றி உங்களை பார்க்கிற காரியங்கள், வசனம் சொல்லுகிறது மாயை மாயை. பிரசங்கி சொல்லுகிறார் மாயை மாயை எல்லாம் மாயை, வானத்திற்கு கீழும் பூமிக்கு மேலும் எல்லாம் மாயை, எல்லாம் வரும் போகும். காலங்கள் மாறும், மனிதர்கள் மாறுவார்கள், சூழ்நிலைகள் மாறும், எல்லாமே தலைகீழாக மாறும், எல்லாமே மாறும். நிலையானவரை பிடித்துக் கொள்ளுங்கள். இந்த மாறாத இந்த மாயையான குறைவற்ற கஷ்டமும் வலியும் எதிரும் நடிப்பும் நிறைந்த இந்த உலகத்திலே நிலை நிறையான சமாதானம், மெய்யான சமாதானம், உண்மையான அமைதி எல்லாமே எங்க இருக்குன்னா கிறிஸ்துவ கிட்ட மாத்திரமே இருக்கு. கிறிஸ்துவை விட வேற எங்கேயுமே இல்லை. கிறிஸ்துவை கிட்டதான் உங்களுக்கான சமாதானம், நிம்மதி எல்லாமே இருக்கும். நீங்கள் வேலை செய்கிறீர்கள், நூற்றுக்கு நூறு உண்மையாய் வேலை செய்கிறீர்களா? இல்ல. அங்க இருக்கிறவர்களுக்கு தகுந்த மாதிரி மேக்சிமம் உண்மையா நீங்க நடந்து கொள்ள முடியவே முடியாது. ஒரு சில பேர் கிறிஸ்துவையுடையவர்கள் அவர்கள் இருப்பார்கள், நல்ல ஸ்டபர்னா அவர்கள் தைரியமா பேசியிருப்பார்கள். மேக்சிமம் தேவனை அறியாத பிள்ளைகள் பாருங்கள், அவர்கள் உண்மையான வாழ்க்கையை வாழ மாட்டார்கள். ஏன் தெரியுமா? அவர்கள் வந்து இதை சொல்லி அதை சொல்லி இப்படி அப்படின்னு மேட்ச் பண்ணிட்டே போவார்கள். அதுல ஒரு நிம்மதியில ஒரு உண்மையில ஒரு புத்தமும் அதுல இல்ல. அப்ப உண்மை இல்லாத இடத்துல உங்களுடைய இருதயம் எப்படி சந்தோஷமா இருக்கும்? அதுல சமாதானம் இருக்காது, நிம்மதி இருக்காது. ஏன் உழைக்கிறோம், எதுக்கு உழைக்கிறோம், எதுவுமே தெரியாது. ஆனா ஓடிக்கொண்டே இருப்பீர்கள். எதுக்காக ஓடுறேன்னு தெரியாது, ஓடுறேன். எதுக்காக கஷ்டப்படுறேன்னு தெரியாது, கஷ்டப்படுறேன். எதுக்காக பிரயாசப்படுறேன்னு தெரியாது, பிரயாசப்பட்டு கொண்டே இருக்கிறேன். ஓடிக்கொண்டே இருப்பீர்கள், அலைந்து கொண்டே இருப்பீர்கள், திரிந்து கொண்டே இருப்பீர்கள், இது எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருப்பீர்கள்.
பாருங்க, கொஞ்ச வாழ்க்கை தான், அதை உண்மையாய் உறுதியாய் உத்தமத்திற்கு வாழணும். சத்தியமான ஒரு வாழ்க்கை வாழணும். கிறிஸ்துவுக்காக வாழ்வது, கிறிஸ்துவோடு வாழ்வது, அவருடைய பிள்ளையாய் வாழ்வதுதான் சத்தியம். வசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியம் ஜீவனுமா இருக்கிறேன். யோவான்ல தேவன் சொல்லுகிறார், பதினாலு ஆறுல இருக்கு, நானே வழியா இருக்கிறேன், நான் தான் சத்தியம். கிறிஸ்து தான் சத்தியமா இருக்கிறார். அவரை விட சத்தியம் வேற எதுவும் இல்லை, அவரை விட ஜீவன் வேற எதுவும் இல்லை, அவரை விட உண்மை வேற எதுவும் இல்லை. கிறிஸ்து தான் நமக்கு எல்லாமுமா இருக்கிறார். அப்ப அவரை உறுதியை சார்ந்து கொண்டிருக்கும் பொழுது, அவரை உறுதியை பற்றி பிடிக்கும் பொழுது, தேவன் நம்முடைய வாழ்க்கையில விசேஷ காரியத்தை செய்வார். தேவன் நம்முடைய வாழ்க்கையில உறுதியான காரியத்தை செய்வார். தேவனுடைய வாழ்க்கையில மேன்மையான காரியத்தை செய்வார். அப்ப அவரை நம்பிக்கொண்டிருங்கள், அவரை சார்ந்து கொண்டிருங்கள். தேவன் பலமான காரியத்தை வாழ்க்கையில செய்வார், மகிமையான காரியத்தை வாழ்க்கையில செய்வார். அவர் நம்மை நடத்துகிறவரா இருக்கிறார். அவர் நம்மை பலப்படுத்துகிறவரா இருக்கார். அவர் நமக்கு சகாயம் செய்கிற தேவனா இருக்கார். அப்போ இவ்வளவும் தேவன் செய்வது வந்து ஜீவனை கொடுத்தது அவருக்காக இல்ல, உங்களுக்காக. நீங்கள் எந்த அளவுக்கு முக்கியமா இருந்தா, நீங்க உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு விசேஷமா இருந்தா, உங்களுக்காக ஒருவர் ஜீவனை கொடுப்பார், உங்களுக்காக ஒருவர் அவருடைய சரீரத்தை கொடுப்பார், உங்களுக்காக தம்முடைய மகிமை, தம்முடைய ராஜ வாழ்க்கை, தம்முடைய வல்லமை, இது எல்லாவற்றையும் விட்டு விட்டு இறங்கி பலமாய் செயல்படுத்துவார். உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்க வாழ்க்கையில பலமாய் கிரியை செய்யும். உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்க வாழ்க்கையில பலமான காரியத்தை கொடுக்கும்னு கர்த்தர் உங்களோடு கூட பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் விசுவாசிங்கள். தேவனை நோக்கி ஜெபிங்கள். ஆண்டவரே, என் வாழ்க்கையில இந்த குறைகளை மாற்றுங்க ஆண்டவரே, இந்த கஷ்டத்தை மாற்றுங்க ஆண்டவரே, இந்த வேதனையை மாற்றுங்க ஆண்டவரே, இந்த வலியை மாற்றுங்க ஆண்டவரே, எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை கொடுங்க ஆண்டவரே, என்னை நன்மையினால் நிரப்புங்க ஆண்டவரே, என்னை மகிமையினால் நிரப்புங்க ஆண்டவரே, பலமான காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே, விசேஷ காரியத்தை செய்து கொடுங்க ஆண்டவரே, என்னை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, மேன்மையான வாழ்க்கை கொடுங்க ஆண்டவரேன்னு அவர் நோக்கி கேட்கும் பொழுது இப்பொழுது தேவன் பலமான காரியத்தை நமக்காக செய்வார். இப்பொழுது விசேஷ காரியத்தை நம்ம வாழ்க்கையில தேவன் செய்து கொடுக்க போதுமானவர் இருக்கார். நம்முடைய தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். நம்முடைய தேவன் நமக்கு மகிமையான காரியத்தை கொடுப்பார். நம்முடைய தேவன் நமக்கு பலமான காரியத்தை கொடுப்ப அவர் போதுமானவரா இருக்கார். அவரை நம்பிக்கொண்டிருந்தால் போதும். அவர் மரித்த சரீரத்தை உயிரோடு எழுப்பினார். அதே உயிர்த்தெழுதலின் வல்லமையை உங்க வாழ்க்கையில தேவன் செயல்படுத்துவார். உங்க வாழ்க்கையில அது செயல்படும். உங்க வாழ்க்கையில தேவன் மகிமையான காரியத்தை செய்வார். உங்க வாழ்க்கையில தேவன் பலமான காரியத்தை செய்வார். உங்க வாழ்க்கையில தேவன் விசேஷ காரியத்தை செய்வார். அவர் நம்மை நடத்துகிறவர், நம்மை பலப்படுத்துகிறவர், நமக்கு சகாயம் செய்கிறவர், நமக்கு துணை நிற்கிறவர், நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கார். ஆண்டவர் நமக்கு மேன்மையான வாழ்க்கை கொடுப்பார். ஆண்டவர் நமக்கு மகிமையான வாழ்க்கை கொடுப்பார். ஆண்டவர் நமக்கு விசேஷ வாழ்க்கை கொடுத்து எல்லாவற்றையும் நமக்கு பூர்ணமாய் நிரப்புவார். அவரை உறுதியை சார்ந்து கொண்டிருங்கள். அவர் மகிமையான காரியத்தை செய்வார். நம்முடைய தேவன் நமக்கு விசேஷ காரியத்தை கொடுக்கிறார். நமக்காக அவர் அதை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அதே உயிர்த்தெழுதலின் வல்லமை உங்க வாழ்க்கையில செய்யப்படும். நீங்கள் சந்தேகப்படாதீர்கள். நீங்கள் விசுவாசித்தால் போதும், இப்பொழுது தேவன் உங்க வாழ்க்கையில அற்புதத்தை செய்வார். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிட்டால் போதும், ஆண்டவரே உயிர்த்தெழுதலின் வல்லமைன்னு சொல்றீங்க, என்னுடைய வாழ்க்கையும் உயிரோடு எழுப்புங்க, என்னுடைய வாழ்க்கையிலும் அதிசயத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையிலும் அற்புதத்தை செய்யுங்க, என் வாழ்க்கையும் மகிமையை மாற்றுங்க, என்னுடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை கொடுங்க. அவர் நோக்கி கேட்கும் பொழுது அதே விசேஷ காரியத்தை, அதே பலமான காரியத்தை, அதே மேன்மையான காரியத்தை தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்வார். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் பூரண வாழ்க்கை கொடுப்பார். நிம்மதி, சந்தோஷம், சமாதானம் இது எல்லாம் கொடுத்து தேவன் நம்முடைய வாழ்க்கையை மகிமை நிறைத்தரல போதுமானவரா இருக்கார். பலமான காரியத்தை செய்வார், விசேஷ காரியத்தை செய்வார். ஆசீர்வதிக்கிற தேவன் நம்மோடு கூட இருக்கார். இன்றைக்கு நேற்று உள்ள தேவன் எப்பொழுதுமே நம்மை நடத்துகிறவரா இருக்கார். அவர் நம்மை நடத்துவார். அவர் நமக்கு விசேஷ காரியத்தை கொடுப்பார், நம்மை ஆசீர்வதிப்பார், பூர்ணமாய் நடத்துவார். இப்பொழுது நம்ம அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது தேவன் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில மகிமையின் காரியத்தை செய்வார்.
ஆண்டவரே, மரிச்சு போன என் வாழ்க்கையை உயிரோடு எழுப்புங்க. என் வாழ்க்கையில ஒரு அற்புதம் செய்யுங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில ஒரு அதிசயத்தை செய்யுங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில் விசேஷ காரியத்தை கொடுங்க ஆண்டவரே. என்னை பூர்ணா நிரப்புங்க. எனக்கு சகாயம் செய்யுங்க. என் குறைவெல்லாம் நீக்கிங்க. சர்வத்தையும் செய்யுங்க. நீங்க அவரை நோக்கி கேட்கும் பொழுது கர்த்தர் இப்பொழுது எல்லாவற்றையும் செய்வார். என்னுடைய தேவன் மரித்து போன தேவன் அல்ல. என்னுடைய தேவன் உயிரோடு இருக்கிற தேவன். என்னுடைய தேவன் ஜீவாதிபதி. என்னுடைய தேவன் சகாயம் செய்கிறவர். இதை நீங்கள் எப்பொழுது புரிந்து கொள்கிறீர்களோ அப்பொழுது தேவன் பலமான காரியத்தை செய்வார். அப்பொழுது தேவன் விசேஷ காரியத்தை செய்வார். அப்பொழுது தேவன் மகிமையின் காரியத்தை செய்ய அவர் போதுமானவராக இருக்கார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கார். தேவன் நமக்கு சர்வத்தையும் செய்வார். தேவன் நமக்கு சகலவற்றையும் செய்வார். தேவன் எல்லாவற்றையும் செய்து கொடுக்க போதுமானவராக இருக்கார். அவரை நோக்கினால் மாத்திரம் போதும். நீங்க அவரை விசேஷமாய் நோக்கும் பொழுது அவர் உங்க வாழ்க்கையை விசேஷமா மாற்றுவார். நீங்கள் அவர்கிட்ட அவருடைய வல்லமை நம்பும் பொழுது ஆண்டவர் ஒருவர் சொல்லுங்க, ஆண்டவரே உம்மை நான் நம்புறேன் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை நான் நம்புறேன் ஆண்டவரே, ஆண்டவரே உம்மை நான் நம்புறேன் ஆண்டவரே. இப்படி நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. நீங்கள் ஜெபிக்கும் பொழுது உண்மையா ஜெபிங்க, உண்மையா ஜெபிங்க. ஒரு வார்த்தை புறப்பட்டாலும் அது உள்ளத்தின் ஆழத்திலிருந்து உண்மையா புறப்படும் பொழுது அதனுடைய பிரதிபலனை கட்டாயம் நீங்கள் பார்ப்பீர்கள், கட்டாயம் பார்ப்பீர்கள். அதே தேவன் நம்முடைய வாழ்க்கையில செய்து கொடுக்க போதுமானவராக இருக்காரு. விசேஷ காரியத்தை செய்வார், மகிமையான காரியத்தை செய்வார். இன்றைக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையில பலமான காரியத்தை செய்து கொடுக்க போதுமானவராக இருக்கார். ஒரு விசனம் அவரை நோக்கி ஜெபிக்கலாம். ஆண்டவரே, அதே உயிர்த்தெழுதலின் வல்லமையை வாழ்க்கையில செயல்படுத்தும், என்னை ஆசீர்வதிங்க, மகிமையா மாற்றுங்க. நம்ம தேவனை நோக்கி ஜெபிக்கலாம். வாங்க ஒரு விசை ஜெபிக்கலாம். பலமான என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்னை ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். வல்லமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்து இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். அப்பா பிதாவே உமக்கு நன்றி அப்பா. பலமான காரியத்தை வாழ்க்கையில செய்யுங்க ஆண்டவரே. விசேஷ காரியத்தை வாழ்க்கையில செய்யுங்க ஆண்டவரே. பூரண காரியத்தை வாழ்க்கையில செய்யுங்க ஆண்டவரே. பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஆண்டவரே. பெரிய பெரிய காரியத்தை நீர் செய்து கொடுக்க போறமைக்காக உமக்கு நன்றி அப்பா. விசேஷ காரியத்தை செய்யுங்க. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை பிள்ளைகளுக்குள்ளே செயல்படட்டும். உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை பிள்ளைகளுக்குள்ளே செயல்படட்டும் ஆண்டவரே. இந்த ஜெபத்திலே கேட்டு உம்மை நோக்குகிற எல்லா பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை செயல்படுவதாக. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை மகிமையான காரியம் கொடுக்கப்படுவதாக. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை சர்வத்தையும் செய்து கொடுக்கட்டும் ஆண்டவரே. தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ராஜாவே உமக்கு ஸ்தோத்திரம். மகிமையின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பலமானவரே உமக்கு ஸ்தோத்திரம். மேன்மையான காரியத்தை செய்யும் என் தேவனே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய உயிர்த்தெழுதலின் வல்லமை செயல்படுவதாக. உம்முடைய வல்லமை மகிமையான காரியத்தை செய்து கொடுப்பதாக. தேவனே நீர் சகாயம் செய்யுங்க, துணை நில்லுங்க தேவனே. விசேஷ காரியத்தை செய்யும் என் தேவனை துதிக்கிறேன் ஆண்டவரே. நீர் நேற்று இன்றும் என்று மாறாதவர். ஜெபத்தை கேட்கும் என் தேவன், உள்ளத்திலே எங்களுக்கு அபிஷேகத்தினால் நிறைத்தருளும் தேவன், மகிமையான காரியத்தை செய்வருமை துதிக்கிறேன் ஆண்டவரே. இன்றைக்கு நீர் காரியத்தை மாற்ற போறமைக்காக நன்றி. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் நீர் ஆசீர்வதிங்க. உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் விசேஷ காரியத்தை கொடுங்க. உம்முடைய பிள்ளைகளுக்கு மகிமையான காரியத்தை கொடுத்து அவங்க வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுங்க ஆண்டவரே. இன்றைக்கு நீர் கொடுக்க போகிற வல்லமைக்காக நன்றி. இன்றைக்கு நீர் செய்ய போகிற மகிமையான காரியத்திற்காக நன்றி அப்பா. பலமான காரியத்தை செய்யுங்க ஆண்டவரே. நான் ஆராதிக்கும் என் தேவனே உமக்கு நன்றி.
வல்லமையின் தேவனே உமக்கு நன்றி. கிறிஸ்து இயேசுவே உமக்கு நன்றி. ஜீவனின் பெலனானவரே உமக்கு நன்றி அப்பா. நீர் சகாயம் செய்யுங்க, பிள்ளைகளுடைய வாழ்க்கையை மாற்றுங்க, பலமான காரியத்தை செய்யுங்க, அவங்கள ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அவங்கள ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த உயிர்த்தெழுந்த வல்லமை அவங்க வாழ்க்கையில செயல்படட்டும். நீங்க ஆசீர்வதிங்க, அபிஷேகம் பண்ணுங்க, எல்லாவற்றையும் செய்ய போறமைக்காக கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். ஆண்டவர் உங்கள் ஜெபத்தை கேட்டார். உங்க வாழ்க்கை தேவன் உயிர்த்தெழும் செய்வார். அந்த உயிர்த்தெழும் வல்லமை உங்க வாழ்க்கையில பலமாய் செயல்படும். Maranadha.